திரையிசை கேட்டு சிறப்பு விருந்தினர்கள், கலையுலக பிரமுகர்கள் ஸ்ரீதர் குழுவினரை வாழ்த்திய காட்சி.
Call upon Sriram to the stage and I call upon Sivaji Ravi sir அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். I call upon Kabilan sir, பெங்களூரிலிருந்து வந்திருக்கின்றார், அவரையும் அழைக்கின்றோம்.
இது மாதம் மாதம் ஏதோ ஒரு நிகழ்ச்சி பண்ணி எல்லாம் ஒரு நாள் ஐம்பதுன்றார், ஒரு நாள் வந்து ரெண்டாயிரம்ன்றார், ஒரு நாள் மூவாயிரம்ன்றாரு. மாதம் மாதம் கச்சேரி பண்ணுங்க. அதனால் பேசுறதுக்கு ஒன்று நிறையா கச்சேரியில் பேசிட்டேன், அதுவே ரெக்கார்டாகி யூடியூப்பில் போயிட்டுருக்கு. எனிவேஸ், இருந்தாலும் ஐம்பதாவது வருஷன்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ரொம்ப அதாவது ஒரு பெரிய மைல் ஸ்டோன். ஐம்பது வருஷம் கச்சேரி பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. இன்னும் கொஞ்சம் ஜோராக தட்டலாம். இதில் ஆக்சுவலாக அந்த க்ரௌடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி ஸ்ரீதரன் கச்சேரி பண்ணும்போது கேட்டு கேட்டிருக்கலாம், ஒரு சில பேர் இருக்கலாம் இங்கே. பட் எனக்கும் நவராக்ஸ்க்கும் கிட்டத்தட்ட எயிட்டி எயிட்லேருந்து இந்த நட்பு போயிட்டுருக்கு, கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக. அவர் சொல்லிக்கிறார் வயசு ஆகலையாம், எனக்கெல்லாம் வயசாகிடுச்சுங்க. அவர் சொல்கிற, நான் கேட்டேன் ஐம்பது வருஷம்னா அப்போ எனக்கே வந்து ஐம்பத்தாறு வயசு ஆகிடுச்சு ஸ்ரீதரப் அப்படின்னா, ஏய் நான் இன்னும் யங் அப்படின்றாரு. Anyways, he still is always a youngster. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு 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 ஆர்கெஸ்ட்ரா லீடர் எப்படின்னா, ஒரு சாங் அனௌன்ஸ் பண்ணும்போது சிங்கரை கூப்பிடும்போது ஓவர் டு ஸ்ரீராம் சொல்லி ஒரு ஃபுல் பல்லவி அவரே பாடிடுவார். அப்புறம் தான் சிங்கர் பாடுவாங்க. அனௌன்ஸ்மெண்ட் அப்படி தான் இருக்கும், சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக எதுவுமே ட்ரை பண்ணுறவர். நான் இன்ஃபேக்ட் என்னோட பிறப்பிடமே இங்கே தான். என்னோட மியூசிக் என்னோட music journey for almost thirty eight years it started off with Sridhar and still going very strong by God's grace and all wishes from Sridhar and the entire orchestra. Thank you so much.
Thank you Sriram, thank you Kabilan. பெங்களூர்லேருந்து வந்து என்னை வாழ்த்திமைக்கு ரொம்ப நன்றி ஸ்ரீராம், ஐ மீன் கபிலன். சிவாஜி சாரை பற்றி நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, நான் முதலே சொல்லிட்டேனே, இன்னும் மேடம் வரல. Thank you, ரொம்ப சந்தோஷம் கபிலன். ஒரே ஒரு வார்த்தை, ரொம்ப சந்தோஷம் கபிலன், ரொம்ப சந்தோஷம் Kabilan. Thank you sir. Okay, thank you. சொல்லுங்கள் sir. Kannadasan,
தமிழ்ச்சங்கம், கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் பம்மல் சார்பாக ஸ்ரீதர் அவர்களுக்கு.
thank you sir, thank you so much. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது ஸ்ரீராம் ஒரு பாடல் பாடுவதற்கு முன்னால்
பார்த்தீங்களா எவ்வளோ ஷீல்டு பார்த்தீங்களா? பொல்ல பெரிய ஷீல்டு இது. இந்த மாதிரி ஒரு ஷீல்டு ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கினேன். அது என்ன அக்கேஷன் தெரியலன்னா, வருஷா வருஷம் ரெண்டு ரெண்டு அக்கேஷன் பண்ணால் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம் தான் ஸ்ரீதர். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தோட ஏணி இல்லை, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தோட ஏணி இல்லை, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வை ஈரம் இல்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை, பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வை ஈரம் இல்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை. தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக் கொள்ள வாழ்க்கை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. கொஞ்சம் லெவல் ஏற்றிங்களேன். ஏன் தங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் வாடுதடி. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் வாடுதடி. கன்னி உன்னை பார்த்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன், ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன். தேவி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை, உன்னை தோட ஏணி இல்லை. விண்ணிலே பாதையில்லை, உன்னை தோட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.